தஞ்சையில் வெடிகுண்டுகளை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்த காவல்துறை மோப்ப நாய் உயிரிழந்தது. அதற்கு துப்பாக்கி குண்டுகள் முழங்க காவல்துறையினர் அஞ்சலி செலுத்தினர். தஞ்சை மாவட்ட காவல்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சீசர் என்று அழைக்கப்படும் நாய் மோப்பநாய் பிரிவில் சேர்க்கப்பட்டது. பிரதமர், ஆளுநர், முதல்வர் மற்றும் முக்கிய விருந்தினர்கள் வருகையின் போது அவர்கள் வாகனங்கள் செல்லும் வழித்தடத்தில் வெடிகுண்டு சோதனையில் இந்த நாயை பயன்படுத்தப்படும். இந்நிலையில் வயது முதிர்வு காரணமாக உயிரிழந்த மோப்ப நாய்க்கு எஸ் பி ஆஷிஷ் ராவத் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் துப்பாக்கி குண்டுகள் முழங்க நாயின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.